கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. கனடாவுக்கு தற்காலிக விசாவில் பெருமளவு தமிழர்கள் நிரந்தர குடியுரிமை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றோருக்காக நல்லதொரு முடிவை எடுக்க உள்ளதாக கனேடிய புலம்பெயர்தல் அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவுக்கு தேவைப்படும் திறன்மிகு பணியாளர்களை தக்க வைப்பது தொடர்பில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கனேடியர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றோருக்கான வேலை வாய்ப்புகளையும் பாதுகாப்பது குறித்து கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கனடாவின் வருடாந்திர புலம்பெயர்தல் திட்டத்தில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றோரையும் இணைக்க திட்டமிடப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். திறன்மிகு பணியாளர்களான தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றோரை நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றோராக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக கனடாவில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றோருக்கு மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும் செய்தியாக இது அமைந்துள்ளதாகவும் பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.